கோவையில் முதல் முறையாக அம்பாள் ஆட்டோ மாருதி சுசுகி நெக்ஷா ஷோரூமில் மாருதி சுசுகியின் புதிய மின்சார வாகனமான இ விட்டாரா அறிமுகம் இந்த நிகழ்வை அம்பாள் ஆட்டோ மாருதி சுசுகி ஷோரூம் நிர்வாகிகள் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர் இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் மாவட்ட பஞ்சாயத்து உதவியாளர் இயக்குனர் திரு ஆர் கமலக்கண்ணன் திரு அனீஷ் முத்துசாமி துணைத் தலைவர் அம்பாள் ஆட்டோ மற்றும் திரு சவுரப் அகர்வால் பகுதி மேலாளர் மாருதி சுசுக்கி இந்தியா திரு ராதாகிருஷ்ணன் வணிக தலைவர் அம்பால் நெக்ஷா ஷோரூம் கோயமுத்தூர் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய இ விட்டாரா காரை அறிமுகம் செய்தனர் மேலும் இந்த புதிய காரை மூன்று நாட்கள் பொதுமக்கள் பார்வைக்கு காட்சிப்படுத்தி உள்ளனர் மின் வாகன தொழில்நுட்பத்தில் முன்னேற்றத்தை நோக்கி புதிய அத்தியாயம் தொடங்கும் இந்த விழாவில் விரைந்த சார்ஜிங் வசதி வீட்டு சார்ஜர் மற்றும் உயர்திறன் கொண்ட பேட்டரி அதிநவீன

ஸோ இது வந்து சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஏர் பேக்ஸ் வந்துடுது ஸோ த்ரீ சிக்ஸ்டி கேமரா வந்துருந்தாங்க ஸோ அதுவாக கம்ஃபர்ட் டன்னிங்ஸ் எல்லாமே இருக்குது ஸோ சன் ப்ரூப் வந்து வித் ஃபிக்சர் கிளாஸோட வருது நம்மளுக்கு ஸோ இது இல்லாமல் ரிவர்ஸ் ஃப்ரண்ட் அண்ட் ரியர் பார்க்கிங் சென்சர் வந்துருது ஸோ அதே மாதிரி லெவல் டூ அடாஸ் ஸோ அந்த ஃபீச்சர்ஸ் ஆட் இருக்குது நம்மளோட வண்டியில் ஸோ இது இல்லாமல் ஸோ வேரியன்ட்ஸ் ஸோ கிட்டத்தட்ட நாலு வேரியன்ட்ஸ் வரப்போகுது ஸோ கம்மிங் ஒன் ஆர் டூ மந்த்ஸில் வெஹிக்கிள் நம்ம லான்ச் பண்ணிடுவாங்க ஸோ ஃபிசிக்கலாக வந்து நீங்கள் இப்போ வண்டி பார்க்குறதுனா ஸோ த்ரீ டேஸ் நம்ம அம்பா ஷோரூம் கோயம்புத்தூர் அவினாசி ரோட்டில் டிஸ்பிளேக்கு வச்சுருக்கோம் ஸோ இன்றைக்கி ஸோ செவ்வாய் ஸோ புதன் மூணு நாளைக்கு வந்து டிஸ்பிளே வச்சுருக்கோம் ஸோ நீங்கள் வந்து பார்க்கலாம் சார் இது வந்து லேட்டஸ்ட் மாடல் ஸோ அடாஸ் லெவல் டூ எல்லாமே வந்துருக்கு ஸோ சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா பவர் பிரேக்கிங் சிஸ்டம் வந்துருக்கு ஸோ ஸோ இந்த மாதிரி டெக்னிக்கலா வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸாக வந்துருக்கு உங்களுக்கு ஸோ ப்ரைஸிங் இது வரைக்கும் டிக்ளேர் பண்ணல ஸோ மோஸ்ட்லி நெக்ஸ்ட் மந்த் ஆர் நெக்ஸ்ட் மா ஜூன் ஜூலைலாம் வந்து நம்மளுக்கு ப்ரைஸ் ஸோ கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு ஃபோர் டியூ டூர் கலர்ஸ் வருது ஸோ அது இல்லாமல் ஃபைவ் கலர்ஸ் வந்து நார்மல் சிங்கிள் கலர்ஸில் வருதுங்க டோட்டலாக நைன் கலர்ஸ் வருது மார்க்கெட்டில் ஹீட்டிங் கஸ்டமருக்கு எப்படி வருது ஸோ இப்போ வந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் இந்த வண்டி பார்த்த கஸ்டமர்ஸ் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க ஸோ ஃப்யூச்சர்ஸ் தனக்கு ஸ்பேசியஸ் ஸோ ரியர் ஸ்பேஸ் ஸோ பூட் ஸ்பேஸ் லெக் ஸ்பேஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருக்காங்க ஸோ பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க சொல்லுங்க ஸோ ஸோ வெயிட் பண்ணுங்க ஸோ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணீங்க ஸோ மாதிரம் வந்து ஸோ இவி வைக்கிள் கிடையாது ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எங்ககிட்ட கேட்டிருந்தாங்க ஸோ இவி வெஹிக்கிள் எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும்னுட்டு ஸோ அது வந்து இப்போ நவ் லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ பிசிக்கலா வந்து ரன்னிங் ஆன் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் நீங்க வெளியே பார்க்கலாம்